ஆறாம் வகுப்பு கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்று, அதாவது இயற்கணிதம். இயற்கணிதம் அப்படிங்கிற சாப்டரில் ஃபஸ்ட்டு பயிற்சி பார்க்குறோம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. A, B, C and so on up to and X, Y, Z ஆகிய எழுத்துக்கள் எதை குறிப்பதற்கு பயன்படுகின்றன அப்படின்னா மாறி, அதாவது மாறும். ஒரு நம்பர் நம்ம ஒரு ஒரு பிளேஸை ஏபிசினோ எக்ஸ் ஒய் இசட்னோ எடுக்கிறோனோ அது ஈக்குவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வேல்யூ வந்து மாறும். அதனால் அது மாறியை குறிப்பதற்கு பயன்படுகிறது. எஃப்இலிருந்து ஐந்தை குறைத்தல் என்பதற்கான இயற்கணித கூற்று என்ன அப்படின்னா எஃப் மைனஸ் ஃபைவ். குறைத்தல்னா கழித்தல் தான், எஃப் மைனஸ் ஃபைவ். எஸ்ஐ ஐந்தால் வகுத்தல் என்பதற்கான இயற்கணித கூற்று என்ன? எஸ்ஐ ஐந்தால் வகுத்தல், எஸ் பை ஃபைவ். தற்போது ஏயின் வயது என். ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு ஏயின் வயது என்ன? இப்போ வந்து என். ஏழு வருஷத்துக்கு முன்னனா அதுல ஏழு வருஷத்தை கழிச்சோம்னா ஏழு ஆண்டுகளுக்கு முன்ன இருந்த வயது கிடைக்கும். அப்ப n minus seven. P minus five ஆனது பன்னெண்டு எனில் பியின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பி மைனஸ் ஃபைவ்ன்றது பன்னெண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பி ஈக்குவல் டு பன்னிரெண்டு, மைனஸ் ஃபைவ் இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் ஃபைவு. அப்போ பி ஈக்குவல் டு பன்னிரெண்டு ப்ளஸ் ஃபைவ் பதினேழு. பியோட ஆன்சர் என்ன? பதினேழு. இன்ட்ரெஸ்டிங்காக படிக்கலாம். இயற்கணிதம் ரொம்ப ரொம்ப ஜாலியான சப்ஜெக்டு, புரிஞ்சுக்கிட்டா போதும். தெரிஞ்சதை வச்சு தெரியாததை கண்டுபிடிக்கிறது தான் இயற்கணிதமே. சரியா தவறா என கூறுக. ஒரு பென்சில் வடிவம் கொடுத்துருக்குறாங்க. ஆறு சென்டிமீட்டர் பென்சிலோட இந்த லெங்க்த்து ஆறு சென்டிமீட்டர், அதாவது இந்த கூர்ப்பு சீவி இருக்கும் இல்லையா, இதெல்லாம் சேர்த்து இது வரைக்கும் ஆறு சென்டிமீட்டர். அதன் பிறகு இந்த சீவுற வரைக்கும் பார்த்தோம்னா ஏ சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. இதுலேருந்து இது வரைக்கும் ஏ சென்டிமீட்டர், இதுலேருந்து இது வரைக்கும் எத்தனை சென்டிமீட்டர்னு கேட்குறாங்க. பார்க்கலாம் வாங்க. எழுதுகோலின் பி பகுதியின் நீளம் ஏ மைனஸ் சிக்ஸ், அதாவது இதுதான் வந்து பி பகுதி. இப்போ இது ஃபுல்லாகவே சிக்ஸு, ஆனால் இதுலேருந்து இது வரைக்கும் தான் ஏ. ஏ பெருசா சிக்ஸு பெருசா? சிக்ஸு தான் பெருசு. நீட்டாக இது ஃபுல்லாகவே சிக்ஸு, அதில் இந்த ஏ வரைக்கும் இருக்கிறத லெஸ் பண்ணோம்னா பி பகுதி கிடைக்கும். அப்போ பி பகுதியின் நீளம் என்ன வரும்? Six minus ஏ. அவங்க என்ன கொடுத்துருக்குறாங்க? ஏ மைனஸ் சிக்ஸ்ன்னு கொடுத்துருக்குறாங்க. இது தவறு.
ஆப்பிளின் விலை எக்ஸ், வாழைப்பழத்தின் விலை அஞ்சு ரூபாய். இவ்விரு பழங்களின் மொத்த விலை எக்ஸ் பிளஸ் அஞ்சு. கரெக்டு தான். இது வந்து இது வந்து அஞ்சு ரூபான்னு விலையை கொடுத்துட்டாங்க. இது நம்ம சும்மா ஒரு பத்து ரூபான்னு எடுத்துக்கிட்டாலும் பத்து பிளஸ் அஞ்சு பதினஞ்சுன்னு தானே போடுவோம். அப்போ எக்ஸ் பிளஸ் ஃபைவ் தான். இது சரி. சியின் மூன்று மடங்கை விட பத்து அதிகம் எனும் கூற்று டென் சி பிளஸ் த்ரீயை குறிக்கிறது. இது தவறு. அவங்க என்ன சொல்றாங்க? சியின் மூன்று மடங்கு அப்படின்னா மூன்று மடங்குனா த்ரீ சி, பத்து அதிகம்னா பிளஸ் டென், அப்ப த்ரீ சி பிளஸ் டென்னு தான் வரணும். அவங்க மாத்தி கொடுத்துருக்குறாங்க. இது தவறான ஸ்டேட்மெண்ட். பத்து அரிசி பைகளின் விலை டி, என்னன்னு தெரியல, அதனால டி எனில் ஒரு அரிசி பையின் விலை டி பை டென். கரெக்டு. இதான் வந்து சரியான ஸ்டேட்மெண்ட். அது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு அரிசி பை வந்து தெரியல, பத்து அரிசி பை வந்து நூறு ரூபான்னு வச்சுப்போம். அப்போ ஒரு அரிசி பைனா அதை பத்து பையால வகுத்தா ஒரு பைக்கான விலை தெரிஞ்சிரும். அதே மாதிரிதான் பத்து அரிசி பைகளின் விலை டி, அப்போ ஒரு அரிசி பையின் விலை டி பை டென். சரியான ஸ்டேட்மெண்ட். கியூ மற்றும் இருபதின் பெருக்கற்பலன் டுவெண்ட்டி கியூ. சரி. அடுத்த இரண்டு அமைப்புகளை வரையவும் மற்றும் அட்டவணையை நிரப்பவும். முதல்ல இந்த படத்தை நாம வரைஞ்சுக்கணும். இங்க ஒன்று இருக்கு, இங்க ரெண்டு இருக்கு, இங்க மூணு இருக்கு. அப்ப அடுத்து நம்ம என்ன செய்யணும்? நாலு வரையணும், அஞ்சு வரையணும். அதை வரைஞ்சிக்கலாம். இங்க வந்து ஒன்று ரெண்டு மூணு, இது வந்து நாலு, அடுத்தது வந்து அஞ்சு வரும். இதே மாதிரி அமைப்பு அஞ்சு வரையணும். என்ன சொல்லியிருக்கிறாங்க? சதுரங்கள். இப்போ இதுல பா முதல் அமைப்பு, இரண்டாவது அமைப்பு, மூன்றாவது அமைப்பு, நான்காவது அமைப்பு நான் வரைஞ்சிருக்கேன். ஐந்தாவது அமைப்பு நீங்க பென்சிலால வரைஞ்சிக்கோங்க. அஞ்சு போடணும். இதே மாதிரி அஞ்சு போடணும். சதுரங்கள், இதுல சதுரம் இருக்கா? அது இருக்கு சதுரம் ஒன்று. வட்டங்கள், இதோ இருக்கு வட்டம் ஒன்று. முக்கோணங்கள், இதோ இருக்கு முக்கோணம் ரெண்டு. அதே மாதிரி ரெண்டாவது அமைப்புல சதுரங்கள் எத்தனை இருக்கு? இது ஒன்று, இது ஒன்று, ரெண்டு சதுரம். இது ஒன்று, இது ஒன்று, ரெண்டு வட்டம். ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு முக்கோணம். அதே மாதிரி மூணாவது அமைப்பில் பார்த்தோன்னா ஒன்று ரெண்டு மூணு, மூணு சதுரம், ஒன்று ரெண்டு மூணு வட்டம், ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு முக்கோணம். அதே மாதிரி நான்காவது அமைப்பு ஒன்று ரெண்டு மூணு நாலு, நான்கு சதுரம், ஒன்று ரெண்டு மூணு நாலு, நான்கு வட்டம், ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு, எட்டு முக்கோணம். அதே மாதிரி ஐந்தாவதுக்கு என்ன வரும்? ஐந்து சதுரம், ஐந்து வட்டம், பத்து முக்கோணம் வரும். நீங்கள் பென்சிலால் அழகாக வரைஞ்சிக்கோங்க. அறிவழகன் அவரது தந்தையை விட முப்பது வயது இளையவன். அறிவழகனின் வயதை அவரது தந்தையின் வயதை கொண்டு எழுதவும்.
ரெண்டு கேரக்டர் இருக்காங்க. அறிவழகன் இருக்காரு, அவருக்கும் வயசு என்னன்னு தெரியாது. தந்தை இருக்காங்க, அவங்களுக்கும் வயசு என்னன்னு தெரியாது. அதனால் இவங்களை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம், இவங்களை ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ஒய்ன்றவர் எப்படின்னா எக்ஸை விட முப்பது வயசு கம்மி, எக்ஸை விட முப்பது வயசு கம்மி, குறைவு. இளையவன்னா குறைவு, கம்மியானவங்க. அப்போ எக்ஸ்லேருந்து முப்பதை கழிச்சோம்னா யார் வருவா? ஒய் வருவா. அறிவழகனோட வயசு இதுதான், அவங்க அப்பாவை விட முப்பது வயசு கம்மியானவர். தந்தையின் வயதை கொண்டு எழுதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்போ எக்ஸ் மைனஸ் தேர்ட்டி. நீங்கள் எழுதும்போது தந்தை வந்து எக்ஸு, அறிவழகன் வந்து ஒய் அப்படின்னு வச்சுக்கிட்டு Y equal to X minus thirty அப்படின்னு எழுதிக்கணும். சிம்பிள் ஸ்டெப்பு, ஃபுல்லாகவே அண்டர்ஸ்டாண்டிங் தாங்க. அதே மாதிரி இங்கே ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்களேன், இந்த எழுத்துக்கள் வந்து மாறியை குறிப்பதற்கு பயன்படுகின்றன, தெரியாததை குறிப்பதற்கு பயன்படுகின்றன. புரிதல் தான் நமக்கு எல்லாமே. இது தெரியாததை தான் நம்ம இப்படி குறிச்சுக்கிறோம். அடுத்த சம் பார்க்கலாம். சம் நம்பர் ஃபைவ் பாருங்க. யூ என்பது இரட்டை எண். யூ என்பது என்ன? இரட்டை எண் எனில் பின் வருவனவற்றை எவ்வாறு குறிப்பாய்? யூவின் அடுத்த இரட்டை எண் எதுன்னு கேட்குறாங்க. இப்போ வந்து யூன்றது இரட்டை எண், அடுத்த இரட்டை என்ன என்ன? யூவோட ரெண்டை கூட்டணும். ஓகே தானா? அது எப்படி எழுதலாம்? அடுத்த இரட்டை எண் இப்படி எழுதிக்கலாம். அடுத்த இரட்டை எண் equal to U plus two. யூவின் முந்தைய இரட்டை எண் எது? அப்போ யூலேருந்து ரெண்டு லெஸ் பண்ணால் முந்தைய இரட்டை எண், முந்தைய இரட்டை எண் it is equal U minus two. அவ்வளோதான். இதை வந்து நம்ம யூவுக்கு பதிலாக வேற ஒரு இரட்டை எண் எடுத்தே நாம் போட்டிருக்கிற ஆன்சர் கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் யூன்றது இரட்டை எண் அவங்க கொடுத்துருக்குறாங்க. நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு நாலு, அதுவும் ஒரு இரட்டை எண் இல்லையா? இதுக்கு அடுத்த இரட்டை எண் என்ன வரும்? ஆறு. அப்போ நாலோட என்ன செய்கிறோம்? ரெண்டை கூட்டும் போது ஆறு வருது. அப்போ you plus two கரெக்டாக? முந்தைய இரட்டை எண் என்னது? ரெண்டு. அப்போ நாலுலேருந்து ரெண்டை கழிக்கும் போது முந்தைய இரட்டை எண் வருது. அப்போ you minus two கரெக்டாக? இதே மாதிரி நம்ம போட்டிருக்கிற ஆன்சர் கரெக்டாக அப்படின்றதையும் நம்ம கிராஸ் செக் பண்ணிக்கலாம். பின்வரும் வாய்மொழி கூற்றுகளை இயற்கணித கூற்றுகளாக மாற்றுக. டீயுடன் நூறை அதிகரிக்க, ஒன்றும் கிடையாது, டி பிளஸ் ஹண்ட்ரட், அவ்வளோதான் ஆன்சர். கியூவின் நான்கு மடங்கு, அப்போ ஃபோர் கியூ, மடங்குன்னாலே பெருக்கல் தான், ஃபோர் கியூ. ஒய்யின் ஒன்பது மடங்கிலிருந்து, அதிலே கொடுத்துட்டாங்க ஒய்யின் ஒன்பது மடங்கு, அப்போ ஒன்பது ஒய், நான்கை குறைக்க மைனஸ் ஃபோர், அவ்வளோதான். இதை மாதிரி நம்ம வந்து அல்ஜிப்ரிக் ஸ்டேட்மெண்ட்டாக எழுத கற்றுக்கிட்டாலே சம் எல்லாமே சூப்பராக போட்டுடலாம்.
ஒய்யின் ஒன்பது மடங்குனா ஒன்பது ஒய், நான்கை குறைக்கணும் மைனஸ் ஃபோர். அடுத்தது பின்வரும் இயற்கணித கூற்றுகளை வாய்மொழி கூற்றுகளாக மாற்றுக. எக்ஸ் வகுத்தல் மூன்று, எக்ஸை மூன்று சம பாகங்களாக பிரிக்க அப்படின்னு சொல்லலாம். எக்ஸை மூன்று மூன்று சம பாகங்களாக வகுத்து கொடு, இல்லைன்னா பிரிக்க அப்படின்னு எழுதலாம். அடுத்தது எக்ஸின் பத்து மடங்குடன் பதினொன்னை கூட்டுக. அடுத்தது எஸ்ஸின் எழுபது மடங்கு. அதை அப்படியே ஸ்டேட்மெண்ட்டாக எழுதிடலாமா? இதுதான் இந்த மூணு இதுக்கும் ஆன்சர். இப்போ வந்து எக்ஸ் டிவைடட் பை த்ரீனா எக்ஸை மூன்று சம பாகமாக பிரிக்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க? வாய்மொழி கூற்றாக கேட்டிருக்கிறாங்க. இந்த செகண்ட் சமுக்கு என்ன? எக்ஸின் பத்து மடங்குடன் பதினொன்னை கூட்டுக. அடுத்தது எஸ்ஸின் எழுபது மடங்கு. இதான் வந்து இதுக்கு ஆன்சர். அதே மாதிரி எயித்து கணக்கு பார்க்குறோம். ஆசிரியர் இரண்டு மாணவர்களிடம் ஓர் எண்ணை விட எட்டு அதிகம் என்ற வாய்மொழி கூற்றை இயற்கணித கூற்றாக எழுதுமாறு கூறுகிறார். வெற்றி எட்டு பிளஸ் எக்ஸ் எனவும் மாறன் எட்டு எக்ஸ் எனவும் எழுதினார். யாருடைய விடை சரியானது? வெற்றியோடது தான் கரெக்ட். ஏன்னா ஒரு எண்ணை விட எட்டு அதிகம் அப்படின்னா அந்த எண் கூட்டல் எட்டு தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு கரெக்டானது. வெற்றியின் இயற்கணித கூற்று தான் சரியானது. பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. ஜி ஆனது முந்நூறு எனில் ஜி மைனஸ் ஒன் மற்றும் ஜி பிளஸ் ஒன்னின் மதிப்பு யாது? இதை வந்து நம்ம எடுத்து எழுதி தான் செய்யணும். Ninth sum second subdivision. G வந்து முந்நூறுன்னு சொல்லிட்டாங்க. ஜி மைனஸ் ஒன் கேட்குறாங்க. ஜி வந்து நமக்கு என்ன? முந்நூறு. இந்த மைனஸ் ஒன் முந்நூறில் ஒன்று போயிடுச்சுன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது. ஜி மைனஸ் ஒன் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது. ஜி ப்ளஸ் ஒன் கேட்குறாங்க. ஜினா நமக்கு முந்நூறுன்னு தெரியும், ப்ளஸ் ஒன் முந்நூற்றி ஒன்று. அப்போ G plus one which is equal முந்நூற்றி ஒன்று. அடுத்தது இதான் வந்து ஆன்சருங்க பாருங்கள். ஜி வந்து முந்நூறு, ஜி மைனஸ் ஒன்றுனா இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது, ஜி ப்ளஸ் ஒன்றுனா முந்நூற்றி ஒன்று. அதே மாதிரி டூ எஸ் மைனஸ் சிக்ஸ் ஆனது முப்பது எனில் எஸ்ஸின் மதிப்பு யாது? இதையும் வந்து நம்ம இங்கே செஞ்சிடலாம். டூ எஸ் மைனஸ் சிக்ஸ் வந்து முப்பதுன்னு அவங்க கொடுத்துட்டாங்க. அப்போ எஸ் என்னன்னு கேட்குறாங்க. இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணணும். Two S minus six equal to முப்பது அவங்க கொடுத்தது. டூ எஸ் இந்த பக்கம் வச்சுக்கிறோம், முப்பது அப்படியே இருக்குது. மைனஸ் சிக்ஸு ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் சிக்ஸாக மாறிடும். இப்போ டூ எஸ் ஈக்குவல் டு முப்பது ப்ளஸ் சிக்ஸ் Sorry thirty plus six thirty six, அதாவது முப்பதும் ஆறும் முப்பத்தி ஆறு. இதுலேருந்து நாம் எஸ் கண்டுபிடிக்கலாம். எஸ்ஸை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிறோம். முப்பத்தி ஆறு அப்படியே இருக்குது. அப்போ இந்த ரெண்டு என்ன செய்யும்? எஸ்ஸோட பெருக்கல்ல இருக்குது. ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தலாக மாறும். இப்போ எஸ் ஈக்குவல் டு முப்பத்தி ஆறு ரெண்டால் வகுத்தோம்னா பதினெட்டு. ரெண்டு பதினெட்டு முப்பத்தி ஆறு இல்லையா? அப்போ எஸ்ஸோட மதிப்பு என்ன? பதினெட்டு. ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கழித்தலாக இருந்தால் ஈக்குவல்ட்டு இந்த பக்கம் ப்ளஸ் ஆகும். ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் பெருக்கலாக இருந்தால் இந்த பக்கம் வகுத்தலாக வரும். அதுவே மாறும். இங்கே ப்ளஸ்ஸாக இருந்தால் இங்கே மைனஸ் ஆகும், இங்கே வகுத்தலாக இருந்தால் இங்கே பெருக்கலாகும். அப்படியே ஆப்போசிட்டாக மாறும் ஈக்குவல்ட்டுக்கு அடுத்த பக்கம் போகும்போது. இது வந்து ஒரு சிம்பிளிஃபிகேஷன் கணக்கு தான். முதல்ல டூ எஸ்ஸை வச்சுக்கிறோம். மைனஸ் ஆறு இந்தாண்ட ப்ளஸ் ஆறு ஆகுது. இது ரெண்டையும் கூட்டுறோம், முப்பத்தி ஆறு. அடுத்தது டூவும் எஸ்ஸும் பெருக்கல்ல தான் இருக்குது. எஸ்ஸை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு பெருக்கல்ல இருக்கிற ரெண்டு இந்த பக்கம் வகுத்தலாக வருது. முப்பத்தி ஆறு ரெண்டால் வகுக்கிறோம். ஆன்சர் வந்து பதினெட்டு. எஸ்ஸோட மதிப்பு பதினெட்டு. பின்வரும் அட்டவணையை நிரப்புக. மேலும் கே பை த்ரீயின் மதிப்பு ஐந்து எனில் கேவின் மதிப்பை காண்க. இங்கே வந்து கேவோட வேல்யூ கொடுத்துருக்குறாங்க. இங்கே கே பை த்ரீயோட வேல்யூ வந்து ரெண்டு மட்டும் கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து நாம் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணணும். அதுதான் நமக்கு இருக்கிற ஃபஸ்ட் ஆக்டிவிட்டி. இது என்ன ஆக்சுவலாக கே பை த்ரீ. நம்ம அதையே ஒர்க் அவுட் பண்ணலாம். கே இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க? ஒன்பது பை த்ரீ. ஒரு மூணு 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 ஒம்பது. ஆன்சர் என்ன? மூணு. இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க? கே பன்னிரெண்டு பை த்ரீ. ஒரு மூணு மூணு நாலு மூணு பன்னெண்டு. ஆன்சர் என்ன? நாலு. இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க? கே பதினஞ்சு பை த்ரீ. ஒரு மூணு மூணு ஐ மூணு பதினஞ்சு. ஆன்சர் வந்து அஞ்சு. இங்கே கே வந்து பதினெட்டு கொடுத்துருக்குறாங்க பை த்ரீ. ஏன் எல்லாத்துலேயும் த்ரீ போடுறேன்? இது வந்து கே பை த்ரீ, அதனால் கே டிவைடட் பை த்ரீ போட்டுட்ருக்கோம். ஒரு மூணு மூணு ஆறு மூணு பதினெட்டு. ஆன்சர் வந்து ஆறு. ஸோ இங்கே மூணு நாலு அஞ்சு ஆறு தான் ஆன்சர். அடுத்ததான் அவங்க என்ன சொல்கிறாங்க? கே பை த்ரீ வந்து அஞ்சுன்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது இங்கே பாருங்கள், கே பை த்ரீ வந்து அஞ்சு. அப்போ கே என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த பக்கம் வகுத்தல்ல இருக்கிற மூணு இந்த பக்கம் என்னவா போகும்? பெருக்கலாக போகும். கே ஈக்குவல் டு வகுத்தல்ல இருக்க மூணு இந்த பக்கம் வருது. இங்கே ஆல்ரெடி அஞ்சு இருக்குது. பெருக்கல் மூணு, அஞ்சு மூணு பதினஞ்சு. கே ஈக்குவல் டு பதினஞ்சு. கேவோட மதிப்பு என்ன? பதினஞ்சு. இங்கே வந்து நல்லா கிளியராக ஒர்க் அவுட் பண்ணி தரேன். கே பை த்ரீயோட மதிப்பு வந்து அஞ்சுனா கே என்னன்னு கேட்குறாங்க. கே இந்த பக்கமே வச்சுக்கிறோம், அதான் நமக்கு தேவை. அஞ்சு அப்படியே இருக்குது ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம். இங்கே வகுத்தல்ல இருக்கிற மூணு ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் வரும்போது பெருக்கலாக மாறும். அப்போ கே ஈக்குவல் டு அஞ்சு மூணு பதினஞ்சு. கேவோட மதிப்பு பதினஞ்சு. ஸோ இதோட பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்று வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆகுது. Thank you.